நம்ம சகோதரிகளுக்காக பாருங்க, சூப்பரான பன்னீர் கிரேப் தான் கொண்டு வந்திருக்கோம். பன்னீர் கிரேப்னா வேற லெவலில் இருக்குங்க. சூப்பரான ஷைனிங்கில் சூப்பரான குவாலிட்டியில் வந்துடும். இந்த லெவலில் வேற லெவலில், அதாவது ஐயோ வளருதே, வேற லெவல் குவாலிட்டியில் நம்ம சகோதரிகளுக்காக கொண்டு வந்திருக்கோங்க. அதுவும் ஆஃபர் ரேட்டை கேட்டிங்கன்னா சும்மா மிரட்டி விடும். நம்ம சித்திரை திருவிழாக்காக சூப்பரான ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வெளியில் பர்ச்சேஸ் பண்ணாலும் அவ்வளோ ஒர்த்தாக இருக்குங்க. சூப்பரான குவாலிட்டியான மெட்டீரியலு. அது பாருங்க, வித்து ப்ளவுஸோட எப்படி இருக்கு பாருங்க. ப்ளவுஸு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு வேற லெவல் குவாலிட்டியாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதே மாதிரி சேரீயோட ரேட்டு சொல்லிடுவோம். நானூறுரூவாக்கு நம்ம சேல் பண்ணிட்டுருக்கோங்க சிங்கிள் சேரீயாக. ஆனால் நீங்கள் ரெண்டு சேரீயாக எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு saree எவ்வளோ வரும்? எண்ணூறுரூவா வரும். எண்ணூறுரூவா கிடையாதுங்க, இரநூறுவா நம்ம சகோதரிக்காக லெஸ் பண்ணி வெறும் அறநூறுவா கொடுக்க போகிறோம். ஆனால் நீங்கள் ரெண்டு சேரீயாக எடுத்தால் மட்டும்தான் அந்த ஆஃபர் வரும். சேரீயோட கலெக்ஷன் எல்லாத்தையுமே காமிச்சிடுறேன். பொறுமையாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு சேரீயாக எடுத்தீங்கன்னா அறநூறுவா மட்டும்தாங்க. சூப்பராக இருக்கும். இதில் எந்த ரெண்டு saree வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கலாம். வேறு லெவல் குவாலிட்டியில் சூப்பராக வரப்போகுது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு மாடலுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலர் கலெக்ஷனுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா கலெக்ஷனுமே மெட்டீரியலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாங்க தெரியும். மெட்டீரியல் வேறு லெவல் குவாலிட்டியாக இருக்கும். மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே கேட்லாக்கோட வந்துடும். எல்லா சேரீயுமே வித்து ப்ளவுஸோட வந்துடும். சூப்பரான குவாலிட்டியாக இருக்குங்க. கலெக்ஷன் எல்லாத்தையுமே பாருங்கள். மெட்டீரியலை நீங்கள் வந்து பாருங்கள். மெட்டீரியல்லாம் வேறு லெவல் குவாலிட்டியாக இருக்கும். கலர் சார்ட்டும் பாருங்கள். நம்ம சகோதரிகளுக்காக சூப்பரான ராயலான கலர் சார்ட்டில் தாங்க கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு கான்ட்ராஸ்டாக வேறு லெவலில் இருக்கும். கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கன்னியா டெக்ஸில் ரெண்டு சேலை வெறும் அறநூறுவா கொடுத்துட்ருக்கோம். எல்லா கலெக்ஷனுமே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அதுவும் இந்த கலெக்ஷன்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். மல்டி கலரில் சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும் பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். மல்டி கலர் லைனிங் மாடலு. இது எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான குவாலிட்டியில் கிரேப்பு, பன்னீர் கிரேப்பு நம்ம சகோதரிகளுக்காக. இந்த வெயிலுக்கு அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். நீங்கள் ரெண்டு கிளைமேட்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். வேறு லெவலில் இருக்கும். அதுவும் ஷைனிங்கு சொல்லவே வேணாங்க. நீங்கள் வந்து பாருங்கள். வெறும் அறநூறுவாக்கு ரெண்டு saree கொடுக்குறோம். சிங்கிளாக எடுத்தீங்கன்னா நானூறுரூபா, டபுளாக எடுத்தீங்கன்னா அறநூறுவா மட்டும்தாங்க. இரநூறுவா லெஸ் பண்ணுறோம். தீர்த்தம் வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டியில். மிஸ் பண்ணாமல் வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான ஆஃபரோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறையா பேர் வீடியோவை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இன்னும் எங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும். நிறையா கஸ்டமர் வர்றாங்க அப்படின்ட்டு இன்னும் எனர்ஜியாக இன்னும் ந- நிறைய ஆஃபர்லாம் கொடுக்கறதுக்கு நாங்களும் ஆர்வமாக இருக்கோம். பாய்.